Akilam நேய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது காலை நேர தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டதன் பின்னர் நாட்டின் அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா, ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ள நிலையில் நேற்றைய தினம் பொதுஜன பெரமுன வேட்பாளர் தொடர்பிலும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் காரசாரமான வாத விவாதங்களையும் இலங்கையின் அரசியல் களம் சந்தித்து வருகிறது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற தேசிய அகில இலங்கை தாதியர் மாநாட்டில் அரசு தாதியர்கள் சீருடையில் கலந்து கொண்டமை தேர்தல் சட்டங்களை மீறும் செயலாகும் என நீதியானதும் சுதந்திரமானதுமான தேர்தலை கண்காணிக்கும் அமைப்பானது கபே அமைப்பு தெரிவித்துள்ளது. பொதுமக்களின் வரிப்பணத்தினால் வழங்கப்படும் சீருடையை அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்துவது நிறுவனங்களின் சட்ட விதிகளையும் தேர்தல் சட்டத்தையும் மீறும் செயலாகும் என அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் இந்த நடவடிக்கை தேர்தல் சட்ட விதிகளை மீறும் செயல் என சுதந்திரமாக மற்றும் நேர்மையான தேர்தலுக்கான மக்கள் இயக்கம் தேசிய தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. புதிய பொலிஸ் மா அதிபர் ஒருவரையோ அல்லது பதில் பொலிஸ் மா அதிபர் ஒருவரையோ விரைவாக நியமிப்பது ஜனாதிபதியின் கடமை. அதனை அவர் செய்யாமல் இருப்பது பாரியதொரு பாதிப்பை ஏற்படுத்தும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தபால் மூலம் வாக்குப்பதிவு செய்யப்பட உள்ளவர்கள் எதிர்வரும் ஆகஸ்ட் ஐந்தாம் திகதி அல்லது அதற்கு முன்னர் தமது விண்ணப்பங்களை உரிய மாவட்டங்களில் தேர்தல் அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்காளர்களின் வசதிக்காக வாக்காளர் பட்டியல் காட்சிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை அந்தந்த மாவட்டங்களின் தேர்தல் அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ள நிலையில் குறித்த விண்ணப்பதாரர்கள் ஆகஸ்ட் ஐந்தாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்குள் உரிய மாவட்ட தேர்தல் அலுவலகத்திற்கு விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டும். மேலும் அன்றைய தினத்துக்கு பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் பரிசீலனையின்றி நிராகரிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தலைவர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
நாட்டிலுள்ள மேல் மற்றும் சப்ரகமுக மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் நேற்று மூன்று மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்தந்த பகுதிகளில் சில இடங்களுக்கு மில்லிமீட்டர் ஐம்பதற்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் வடமேல் மாகாணத்தின் பல மழைக்காலங்கள் ஏற்படக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் பலத்த காற்று மற்றும் கடல் சீற்றத்துடன் காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கொழும்பில் உள்ள பகுதியொன்றில் இடம்பெற்ற விபத்தில் சிக்கி போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றுமொரு அதிகாரி காயமடைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விபத்து சம்பவம் அவிசாவளை புவாக்பிட்டிய தும்மோதர இலுக் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. புவக்பிட்டிய துன்மோதர அவிசாவளை வீதியில் சீமெந்து லொரியொன்றுடன் மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போலீஸ் உத்தியோகஸ்தர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக ஹன்வல போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்த சார்ஜெண்டர் கான்ஸ்டபிளும் சென்று கொண்டிருந்த போது சீமெந்து லொரி தம்மை நோக்கி நெருங்கி வருவதைக் கண்டு உடனடியாக மோட்டார் சைக்கிளை வீதியின் ஓரத்தில் செலுத்திய போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக முறைப்பாடு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை காவல்துறையினர் நிராகரித்துள்ளனர். குறித்த முறைப்பாட்டை அமைச்சர் பந்துல குணவர்தன கோகாகம காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். நாமல் ராஜபக்ச தமக்கு அறிவித்தல் வழங்காமல் கோகாகம பொதுஜன பெரமுன கூட்டத்தை ஏற்பாடு செய்தமை தொடர்பில் அமைச்சர் பந்துல குணவர்தன இந்த முறைப்பாட்டை செய்துள்ளார். எனவே நாமல் ராஜபக்ச கட்சி ஒழுக்கத்தை மீறியுள்ளதாகவும் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்படுகிறது. முப்பத்தி எட்டு ரூபாவிற்கு வழங்குமாறு வர்த்தக அமைச்சர் உத்தரவிட்டுள்ள முட்டையை சுமார் ஒரு மாதத்தில் முப்பத்தி எட்டு ரூபாவிற்கு குறைவான விலையில் கொள்வனவு செய்யும் சந்தர்ப்பம் நுகர்வோருக்கு கிடைக்கும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் ரட்னஸ்ரீ அழகக்கோன் தெரிவித்துள்ளார். மாதாந்தம் ஆறு லட்சம் முட்டைகள் நுகர்வுக்கு தேவையான நிலையில் தற்போது உற்பத்தியின் போது அதிகளவு அதிகரித்துள்ளதாகவும் வரும் டிசம்பர் மாதத்துக்குள் முட்டைகள் உபரியாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வர்த்தக அமைச்சு இந்தியாவில் இருந்து முட்டைகளை இறக்குமதி செய்து நுகர்வோருக்கு தலா நாற்பத்தி மூன்று ரூபாவிற்கு விற்பனை செய்வதாகவும் தற்போது உள்ளூர் முட்டைகளை நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி மூன்று, நாற்பத்தி நான்கு ரூபாவுக்கு நுகர்வோர் வாங்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். தேர்தல் சட்டம் அனைவருக்கும் அமுல்படுத்தப்படவில்லை என்ற தொனிப்பொருளின் கீழ் அனுப்பப்பட்ட கடிதத்தில் எட்டு அம்ச விடயங்கள் அடங்கியுள்ளன. அரசாங்கத்தின் நிதியை பயன்படுத்தாது முன்னெடுக்கப்படும் பிரபஞ்ச வேலை திட்டத்தை ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து நிறுத்த தேர்தல் ஆணைக்குழு முயற்சித்த போதிலும் அரசு நிதியை பயன்படுத்தி முன்னெடுக்கப்படும் செயற்திட்டம் தடுக்கப்படாமை கவலை அளிப்பதாகவும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தேசிய கல்வியியல் கல்லூரிகளில் பயிற்சி பெறும் ஆசிரிய மாணவர்களின் உணவுக்கான கொடுப்பனவு மேலும் பிற்போடும் நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது அவர்களுக்கு வழங்கப்படும் உணவுக்கான கொடுப்பனவை ஐந்தாயிரம் ரூபாயிலிருந்து எட்டாயிரம் ரூபாயாக அதிகரித்து அடுத்த மாதம் முதல் வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இது தொடர்பில் கல்வி ராஜாங்க அமைச்சர் ஏ அரவிந்தகுமார் கூறியது, நாட்டில் தேர்தல் ஒன்று அறிவிக்கப்பட்டுள்ளதால் அந்த நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் நிறைவடைந்ததன் பின்னர் தேசிய கல்வியற் கல்லூரிகளில் பயிற்சி பெறும் ஆசிரிய மாணவர்களுக்கான அதிகரித்த கொடுப்பனவு வழங்கப்படும் என கல்வி ராஜாங்க அமைச்சர் ஏ அரவிந்தகுமார் தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த காலங்களை விட இன்று இலங்கை ரூபாய் வலுவடைந்துள்ளது எனவும் வட்டி வீதம் குறைகிறது எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தியை நான்கு மடங்காக அதிகரிக்கும் இயலுமையுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இதனை அண்மையில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் கருத்து தெரிவிக்கும் போது ரணில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவிலிருந்து ஒட்டுசுட்டான் காவல் பிரிவுக்குட்பட்ட நகர பகுதியில் கிணற்றிலிருந்து இளம் குடும்ப பெண் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டுள்ள பெண்ணை நேற்று முன் இரவு தொடக்கம் காணவில்லை என வீட்டார் மற்றும் அயலவர்கள் கிராமத்தவர்கள் இணைந்து தேடுதல் நடத்தியுள்ள நிலையில் எங்கும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிலையில் நேற்று காலை வீட்டு கிணற்றுக்குள் இருந்து சடலமாக இருப்பதை அவதானித்த குடும்பத்தினர் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். குறித்த சம்பவத்தில் டெனிஸ்குமார் தெரினா என்ற முப்பது வயதுடைய இளம் குடும்ப பெண்ணை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கேகாலை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மொலக்குட பிரதேசத்தில் வைத்து ஹெரோயின் போதைப் பொருளுடன் நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கேகாலை குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த கைது நடவடிக்கை நேற்று காலை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேகத்துக்கிடமான முச்சக்கர வண்டியொன்றை சோதனையிட்ட போது சாரதியிடம் முப்பத்தி ஒரு கிராம் நானூற்றி அறுபது மில்லி கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது.
அவிசாவளை நாச்சிமலை நீரோடை பகுதியில் பாடசாலை மாணவன் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக அவிசாவளை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பலகம போஸ்கர் கோவிட்ட ககடுவ பிரதேசத்தில் வசிக்கும் பன்னிரண்டாம் ஆண்டில் கல்வி கற்கும் ஷெஹான் மிலோஷ்கா என்ற மாணவனை இவ்வாறு உயிரிழந்தார். இவர் பாடசாலை வலைப்பந்தாட்ட அணியில் சிறந்த வீரர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.